திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம அதிபத்த நாயனாருடைய வரலாறு தெரிஞ்சுக்கலாமா? நாகப்பட்டினத்தில் நுழைப்பாடின்னு ஒரு குப்பை இருந்தது. அங்கே நிறைய மீனவர்கள் வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. அந்த குப்பத்தில் தான் அதிபத்த நாயனாரும் பிறந்தார். அவர் வளர்ந்து அந்த குப்பத்துக்கே தலைவராயிட்டாரு. பெரும் செல்வந்தராக இருக்காரு. அவர்கிட்ட நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. அவர்கிட்ட வேலை செய்கிற மீனவர்கள் எல்லாம் கடலுக்கு போய் நிறைய மீன் பிடிச்சிட்டு வந்து அதிபத்த நாயனார்கிட்ட கொடுப்பாங்க. அப்புறம் அதிபத்த நாயனார் அதை விற்று அப்படி பெரும் செல்வந்தராக வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்கார். அப்படி செல்வந்தராக இருந்தாலும் சிவபக்தி மிக்கவராக இருக்கார். அவர் நம்ம ஏதாவது சிவபெருமானுக்கு செய்யணுமே அப்படின்னு நினைக்கிறாரு. உடனே அவர் சரி நம்ம தொழில் மூலயமாவே நம்ம சிவதொண்டு செய்யலாம் அப்படின்னு நினச்சி மீனவர்கள் பிடிச்சிட்டு வந்து கொடுக்குற அந்த மீனில் எந்த மீன் சிறந்த மீனுன்னு அவருக்கு தோணுதோ அந்த தலை சிறந்த மீனை கையில் எடுத்து இந்த மீன் சிவபெருமானுக்கே ஆகுக அப்படின்னு சொல்லி சிவார்ப்பணம்னு கடல்லே விட்டுருவார். இப்படி தினமும் அவங்க ஆளுங்க பிடிச்சிட்டு வந்து கொடுக்குற மீனில் எந்த மீன் சிறந்த மீனோ அந்த மீனை சிவார்ப்பணம்னு சொல்லி கடலில் விட்டுடுவார். இப்படி இருக்கிற இந்த சமயத்தில் சிவபெருமான் இவருடைய பக்தியை எல்லாத்துக்கும் காமிக்கணும்னு நினச்சி மீனவர்கள் வீசுகிற வலையில் ஒரு மீனை தவிர எந்த மீனும் கிடைக்காதபடி பண்ணிட்டாரு. மீனவர்களும் வலை வீசி வீசி பார்க்குறாங்க, மீனே கிடைக்கல, ஒரே ஒரு மீன் மட்டும்தான் சிக்கி இருக்குது. சரி அதை எடுத்துகிட்டு வந்தாவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிபத்த நாயனார்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதிபத்த நாயனாரும் மீன் கிடைக்கலன்னா கஷ்டப்படல, ஒரே ஒரு மீனாவது எனக்கு கிடைச்சதே அப்படின்னு சொல்லி அந்த மீனையும் சிவார்ப்பணம் சிவபெருமானுக்கே ஆகுக அப்படின்னு சொல்லி கடலை விட்டுறாரு. இது மாதிரி ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, அநேக நாள் ஒரே ஒரு மீன் மட்டும் சிக்குது. வழக்கம் போல் கிடைச்ச அந்த ஒரு மீனையும் சிவபெருமானுக்கே ஆகுகன்னு மன சந்தோஷத்தோட கடல்லே விட்டுறாரு அதிபத்த நாயனார். இப்படி ஒரு மீனும் கிடைக்காததுனால அவருடைய செல்வம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிச்சு. வறுமை வந்துடுச்சு. வறுமை வந்தாலும் அவர் மனம் தளரவே இல்லை. சிவபெருமான் மேலே வச்சிருந்த பக்திக்கும் குறையவே இல்லை. சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாரு. சாப்பிடாம உடலெல்லாம் மெலிஞ்சு போச்சு. அப்படின்ற சூழ்நிலையில வழக்கம் போல் மீனவர்கள் கடலுக்கு போய் மீன் பிடிக்கிறதுக்காக வலையை வீசுறாங்க. அவங்களுடைய வலையில நல்ல விலை உயர்ந்த நவரத்ன மணிகள் பதித்த மீன் சிக்குது. அப்படியே பார்க்கவே தக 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 தகன்னு அப்படியே மின்னுது, ஒளி வீசுது, கண்ணு கூசுது அந்த ஒளியில. அவ்வளோ ஒரு தங்க மீன். அந்த மீனை பார்த்தோன்னே மீனவர்களுக்கெல்லாம் அவ்வளோ சந்தோஷம். இதோட நம்ம வறுமை தீர்ந்தது, நம்ம கஷ்டம்லாம் குறைஞ்சி போச்சு, நமக்கு மட்டும் இல்லை நம்ம தலைவரோட கஷ்டமும் இனி தீர்ந்து போச்சு, இது அவ்வளோ மதிப்பு பெறும் இந்த தங்க மீன், இதை கொண்டு போய் நம்ம தலைவர்கிட்ட கொடுக்கலாம், ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னு நினச்சி ஆசை ஆசையாக கொண்டு வந்து நம்ம அதிபத்த நாயனாருடைய கையில் கொடுத்தாங்க. அதிபத்த நாயனாருக்கு அந்த பொருள் மேலே ஆசை இல்லை, பற்றற்ற நிலைக்கே வந்துட்டார். அதனால் அவர் என்ன பண்ணார், அன்னைக்கு கிடைத்த அந்த தங்க மீனையும் நவமணிகள் பதித்த தங்க மீனையும் இன்னைக்கு இந்த ஒரு மீன் தான் சிக்கியிருக்கா. சரி, இதுவும் என்னை ஆளுடைய என்னுடைய சிவபெருமானுக்கே சென்று சேரணும் அப்படின்னு சொல்லி சிவார்ப்பணம் சிவபெருமானுக்கே ஆகுகன்னு கடல்லே விட்டுட்டாரு. உடனே சிவபெருமான் அவருக்கு ரிஷப வாகனத்துல ஆகாயத்துல காட்சி கொடுக்கிறாரு. தேவர்கள் கற்பக மலர் மழை பொழியிறாங்க. ஐவகை இசை கருவிகள் ஆகாயத்துல ஒலிக்குது. அதை பார்த்து அதிபத்த நாயனாருக்கு கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீர் வருது. உடனே கீழே விழுந்து இறைவனை வணங்குறாங்க. சிவபெருமானும் ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திரமான அன்னைக்கு அப்படியே கையோடவே அதிபத்த நாயனாரை சிவலோகம் கூட்டிட்டு போய் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டாரு. ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்து அன்னைக்கு தான் அதிபத்த நாயனாருடைய குரு பூஜை. விரிதிரை சூழ் கடல் நாகை அதிபத்தற்கடியேன். திருச்சிற்றம்பலம்.